நகைக்கு எதிராக ஒரு கூட்டம் எழும்பியிருக்கிறது. நகையே உடுத்தக்கூடாது, நகையே போட்டுக்கொள்ளக்கூடாது. அப்ப நகையும் போட்டுக்கொள்ளக்கூடாது என்றால் அப்ப தேவன் எதற்கு இந்த பூமியிலே தங்கத்தை வைத்திருக்கிறார்? எதுக்கு எதற்காக வெள்ளியை படைத்தார்? அதெல்லாம் வேண்டான்னு சொல்லியிருந்தால் அப்போ எதற்கு அவர் படைக்க வேண்டும்? பெட்ரோல் கூட வேண்டான்னு சொல்லுங்க. பெட்ரோலும் அது ஒரு பொருள் தானே. பெட்ரோல், டீசல் எல்லாமே எங்கேருந்து வருது? பூமியிலிருந்து. இது எதற்காக கொடுத்தார் என்றால் மனிதனுக்காக. மனிதனுக்காக கொடுத்தது அத்தனையுமே தேவன் கொடுத்தது நல்லது என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்கள் எண்பது சதவீதம் தங்கம் வேண்டாம், வெள்ளி வேண்டாம், பணம் வேண்டாம், தரித்திரத்தை விரும்புகிறார்கள். அதுதான் சங்கீதம் நூத்தி ஒன்பது பதினேழு சொல்லுகிற சாபத்தை விரும்பினான் அது அவனுக்கு வரும், அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனால் அது அவனுக்கு தூரமாய் விலகி போகும். இன்று அப்படிதான் ஆசீர்வாதத்தை விரும்புவதில்லை, தரித்திரத்தையும் சாபத்தையும் நோயும் விரும்புவாங்க. சில ஊழியர்களும் சில விசுவாசிகளும் நோய் ஆண்டவர் கொடுத்தார். ஆண்டவர் தான் கடவுள் அனுமதித்தார் எனக்கு நான் திருந்துவதற்கு. தவறான உபதேசம், பொய்யான உபதேசம், பிசாசு சொல்ற பொய்களை எல்லாம் விட்டு விலகி வாருங்கள். அது பதினெட்டு, சாபத்தை அவன் தனக்கு அங்கியாக உடுத்தி கொண்டான், அது அவனு உள்ளத்தில் தண்ணீரை போலவும் அவன் எலும்புகளில் எண்ணெய் போலவும் பாயும். இன்றைக்கு அதே தான் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. வியாதியை கூட நல்லது ஆண்டவர் கொடுத்தது நல்லது என்ற வியாதி வந்த பிறகுதான் தெரியும் அதனுடைய வலி என்ன, அதனுடைய வேதனை என்ன என்பது. அநேகர் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் கேன்சர்ல என்ற ஒரு வியாதியிலே இருக்காங்க. அதை வந்து கடவுள் அனுமதிக்கிறார் என்று சொல்கிறார்கள் பாருங்க. அவங்கெல்லாம் கிறிஸ்தவர்களே கிடையாது. அவங்கெல்லாம் உண்மையாக சொல்லப்போனால் அது வேண்டாம், அந்த வார்த்தை நான் தவறாக பேசவில்லை. கடவுள் ஒருபோதும் நோயை அனுமதித்திருந்தால், நோயை தருவார் என்றால் கிறிஸ்துவை சிலுவிலே மரித்தது வீணாயிருக்கும். அவர் சொன்ன வார்த்தை பொய்யாயிருக்கும். என் தழும்புகளால சுகமானீர்கள் குணமானீர்கள் என்ற வார்த்தை பொய்யாக மாறிவிடும். ஆண்டவர் நோய்களை சுமந்து கொண்டார், துக்கங்களை சுமந்து கொண்டார், பலவீனத்தை ஏற்றுக்கொண்டார், பாடுகளை ஏற்றுக்கொண்டார். இவைகளை எல்லாம் நாம் நினைவு கூற வேண்டும். ஆண்டவர் இந்த பூமிக்கு எதுக்காக வந்தார்? ஆதாம் இழந்த அந்த ஆசீர்வாதத்தை, நன்மையை, அதை மீட்டெடுப்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மனிதன் ரூபமாய் எடுத்து, மனிதன் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்து மனிதனுடைய பாவத்தை அவர் சுமந்து கொண்டு மனிதனுக்கு ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நித்திய ஜீவனும் கொடுத்திருக்கிறார். இதை விசுவாசிகளும் தேவ ஊழியர்களும் இதை நம்புவதில்லை. சாபத்தையே விரும்புகிறாங்க, தரித்திரத்தை விரும்புகிறாங்க, வறுமையை விரும்புகிறாங்க, நல்ல துணி போடுவதில்லை, நகை நகை உடுத்துவதில்லை, அது கூட பாவம். வளையல் போடுவது அது பாவம், கால் செயின் போடுவது பாவம், எல்லாம் பாவம் பாவம் பாவம். அப்போ எதுதான் அப்படி என்றால் இந்த உலகத்தில் நம்ம வாழவே முடியாது. தயவுசெய்து அன்பான தெய்வ பிள்ளைகளை இப்படிப்பட்ட உபதேசங்களுக்கு விலகி இருங்க, உங்களை காத்துக்கொள்ளுங்க. இந்த பூமியில படைச்சது அத்தனையுமே, பூமிக்கீழே இருக்கிற அத்தனையுமே கர்த்தர் நமக்காக தான் வைத்திருக்கிறார். அதை நாம் வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. வேண்டாம் என்று சொன்னால் அது பிசாசு என்ன செய்வான்? அவர்கள் எது அந்நிய ஜனங்களுக்கு கொடுப்பான். கடைசியாக அவங்க நல்ல வீடை கட்டும் போதோ இல்லை நல்ல தொழில் செய்யும் போதோ அதை பார்த்து பொறாமப்படுவது. அப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது.
ஆசீர்வாதத்தை விரும்புங்கள், சாபத்தை வெறுத்து அதை உங்கள் வாழ்க்கையிலேருந்து தூரப்படுத்துங்கள். இயேசு நாமத்தினால அதை நிகாரிங்கள், சாபத்தை நிகாரிங்கள், நோயை நிகாரிங்கள், வறுமையை நிகாரிங்கள், தரித்திரத்தை நிகாரிங்கள். ஆசீர்வாதத்தை விரும்புங்கள். ஆசீர்வாதம் விரும்பும் பொழுது உங்கள் உங்களுக்கு ஆண்டவர் கொடுப்பதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. God bless you.